என்னம்மா பார்த்துக்கிட்டு இருக்கியா?
பூசணிக்காய் இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில், ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சாம்பார் தானே வைக்க போகிறேன். அதுக்கு தான் பூசணிக்காய் இருக்குது, பறிப்போமான்னு பார்க்குறேன்.
ஆமாம், நிறையா காய்ச்சிட்டு இந்த பூசணிக்காய் நீங்கள் சொன்னீங்களா, ஷார்ட்ஸில் சொன்ன மாரி பாட்டி வச்சது நிறையாவே காய்க்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி நிறையாவே காய்ச்சி, ஆமாம் நிறையா காய்ச்சி எல்லாருக்குமே கொடுத்தோம் தெருவில் எல்லாருக்குமே.
ஆமாம், ஆமாம், நிறையாவே காய்ச்சிது. ஆமாம், அதான் இந்த ரெண்டு காய் இருக்குது பாருங்க.
இந்தோளம் ரெண்டு காய் இருக்குது பாருங்கள், சூப்பராக. அது மாதிரி நாங்கள் பிஞ்சு காயாகவே பறிச்சிருவோம். இந்த காயை காமிம்மா.
அதான் எந்த காய் இருக்குது பாருங்க. இந்த எந்த காயை பறிக்கம்மா? அது போய் பாரும்மா, அந்த பெரிய காயை பறி, அந்த பெருசை பறி, பிடிச்சிக்கிட்டோம், பார்த்து பறிச்சுட்டோம்.
ம்,
இது மாதிரி பிஞ்சு காயாக பறித்து சமைப்போம் நாங்கள். நம்ம வீட்டு கொல்லையில் இருக்கிறதுனால அடுத்த வீட்டில் என்ன கொடுக்க மாட்டோமோ, நம்ம வீட்டு கொல்லையில் இருக்குது
கொடுக்க மாட்டோம். கடையிலையும் இது மாதிரி பிஞ்சு காய் வாங்க முடியாது.
பிஞ்சு காயாக தான் நம்ம பெருசாக போட்டு காசுக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் பிஞ்சு பிஞ்சாக பறித்து நாங்களும் சமைப்போம், யாருக்கும் கொடுப்போம்.
கொடுக்குறதும் இது மாதிரி பிஞ்சு காயாகவே கொடுத்துட்றது.
ஆமாம், அதிலே கூட தான் கொடுப்போம்.
ஆமாம், எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம் சரிம்மா, போய் அரிஞ்சு மீன் வை, யாரும் கேட்டாலும் கொஞ்சம் கொடு.
சரிம்மா, ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் எதுக்கு பாட்டி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
வாங்க, நம்ம வீட்டு கொய்யாக்காய் நல்லா இனிப்பாக இருக்குது. கொய்யாக்காயும் பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே
இருக்குமா, அணி திங்குது பார்த்து பறிங்க. தின்னது போக மிச்சம், அணி தின்னது போக மிச்சம் பறிங்க.
அணி தின்னது போக மிச்சம்தான் நம்ம திங்கிறது. அம்மா அதாம்மா, ஆவணி ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு பாட்டி விரதம் இருக்கிறீங்க கேட்குறாங்க சில பேர்.
அப்படியா?
ஆமாம்,
ஆவணி ஞாயிற்றுக்கிழமை மகமாயிக்காக விரதம் இருக்கிறது. எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாகவும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பாங்க. ஆமாம், மகமாயிக்கு வேண்டிக்கிட்டு மாரியம்மனுக்கு தான் அது விரதம் இருக்கிறதுமா.
மகமாய்க்கு விரதம் இருப்பாங்க. மகமாயி மாரியம்மனுக்கு
எங்கள் ஊர் சைடு முச்சூடும் எல்லாருமே இருப்போம்.
பெரும்பாலானவங்க ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பாங்க.
ஆமாம், ஏதோ 100க்கு 10 பேர் இருக்க மாட்டாங்க, பாக்கி பேர்லாம் இருப்பாங்க.
ஆமாம், இருப்பாங்க எல்லாருமே. எங்கள் ஊர் சைடில் எல்லாருமே இருப்பாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஆவணி ஞாயிற்றுக்கிழமைனா விரதம்னா என்னான்னு கேட்குறாங்க எங்கள் ஊர் சைடுக்கா அப்படின்னு ஒருத்தவங்க கூட சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், ஆ
எங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும், ஒவ்வொரு விரதம் இருப்பாங்க, ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க ஒவ்வொரு இதை.
ஆமாம்,
நம்ம ஊர் சைடு வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே முக்கால்வாசி பேர் விரதம் இருப்பாங்க.
ஆடி வெள்ளி, ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் புரட்டாசி மாதம், இப்படி எல்லாமே விரத நாள் தான், ஒவ்வொரு நாள்.
ஆடி வெள்ளி, ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் புரட்டாசி சனி, இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சாமிக்கு விரதம் இருக்கிறது. அப்புறம் வந்து இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவுமே மாரியம்மன் கோயில் எல்லாம் எங்கள் ஊர் சைடு நல்லா விசேஷமாக இருக்கும்.
ஆமாம்,
தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக சரியான கூட்டமாக இருக்கும்.
அங்கங்கே கஞ்செல்லாம் காய்ச்சி ஊற்றுவாங்க.
கஞ்செல்லாம் காய்ச்சி ஊற்றுவாங்க.
நம்ம வீட்டில் செய்கிறவங்களும் கஞ்சி கடைசி கிழமை கஞ்சி காய்ச்சி வச்சு சாமி கும்பிடுவாங்க.
நாங்கள் இன்றைக்கி கஞ்செல்லாம் காய்ச்சி வச்சு சக்கரை பொங்கல்லாம் பொங்கி வச்சு தான் சாமி கும்பிடுவோம்.
சாமி கும்பிடுவோம்.
இருக்கிறது அவ்வளோதான்.
அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு செய்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
வாங்க, நம்ம வீட்டில் எப்படி இன்றைக்கி கடைசி ஞாயிறா என்னெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றோன்னு பார்க்கலாம்.
ஆமாம்,
நிறைய வேலை இருக்குது, பார்ப்போம் வாங்க.
வேலை இருக்குமா, போய் செய்யுமா, அப்புறமா பார்க்கலாம்.
இப்போ வந்து சமையல் தான் பண்ணிகிட்ருக்கேன். சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கேன். பூசணிக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் என்ன மரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டு சாம்பார். மரவள்ளி கிழங்கு போட்டு வச்சோம்னாலே சாம்பார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த கிழங்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரிய சட்டியாக ஒன்று வாங்கணும். நம்ம நிறைய காய்கறி போடுறோமா, சாம்பாருக்கு எப்பயுமே பத்த மாட்டேங்குது. பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது காய். சாம்பார் பொடி 2.5 ஸ்பூன் போட்டால் போதும், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே தேவையில்ல. புளி கொஞ்சோண்டு கரைச்சி ஊற்றிட்டோமா, குழம்பு கொதித்தோடனே இன்னைக்கு கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றி ஒரு கொதி கொதித்தோடனே தாளித்து விட்டுக்க வேண்டியதான். அம்மா பாட்டி எங்கே காணுன்னு பார்க்குறீங்களா? வாங்க போய் பார்ப்போம். வெயில் நேரமாக படுத்துட்டாங்க. சாம்பார் பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு கடுகு மிளகாலாம் போட்டு தாளித்து கொட்டிட்டேன். கடுகு மிளகா கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சு. சாம்பார் ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு சாம்பார் இல்லை, பைத்தம்பருப்பு சாம்பார் தான். நம்ம வீட்டில் முளைக்கட்டின பைத்தம்பருப்பு இருக்குல்ல, அந்த பைத்தம்பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டு சாம்பார் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் ஒரு லைக் போட்டுருங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இது மாதிரி அடுப்பில், விறகு அடுப்பில் இது மாதிரி மண் சட்டியில் வைக்கையில் சாம்பாருக்கு ஒரு தனி டேஸ்ட்டு வரும். தொட்டுக்கிறதுக்கு வந்து வாழைக்காய் தான் வறுத்துருக்கேன் இன்றைக்கி. அவ்வளவுதான், சாம்பாரும் வாழைக்காயும் தான். ஏன்னா சாயங்காலம் வேலை நிறைய இருக்குது. பாருங்கள், தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன்.
உங்களம்மா சும்மா ரொம்ப படுத்துருக்கேன்.
எங்கே அப்பா?
அப்பா என்னமோ வந்தாங்க, போய் திரும்பி ஓடி இருக்காரு. ஆட்டோ ஓட்டிக்கிட்டு வருவோம்ட்டு போயிருக்காரா என்னன்னு தெரியலை. வெயில் தாங்கலம்மா எனக்கு, அதான் படுத்துட்டேன்.
சரி, இந்தாங்க சாப்பாடு.
சாப்பாடு கொண்டு வந்துட்டியா? சரிம்மா, சாப்பிட்றோம் வச்சு.
இது
விரதம் பண்ணிட்டியா?
பண்ணியாச்சு.
சரி சரிம்மா, சாப்பிட்றோம்.
இதாக இருக்கு.
நீ போய் பிள்ளைகளுக்கு சாப்பாடு பண்ணிவிட்டு நீ சாப்பிடு, விரதம் பண்ணு போ. சாயங்காலம் வேலை இருக்குல்ல.
ஆமாம், இப்போதைக்கு வாழைக்காய் வறுத்துட்டு சாம்பார் மட்டும்தான் வச்சேன், அந்த காயெல்லாம் போட்டு.
ஆமாம் ஆ சரிம்மா, போகிறோம். இப்போ காய்கறி தானே சாப்பிட்டா ஆகணுன்னுமே.
ஆமாம், நம்மளுக்கு நிறையா வேலை இருக்கிறதுனால காய்கறி கூட்டெல்லாம் தனித்தனியாக செய்கிறதில்ல.
ஆமாம்
அதனால தான் குழம்புல நிறைய காய்கறி போட்டு வச்சிடுறது.
ம் ஆமாம், சாம்பார் எல்லா காயும் போடுறதுனால சூப்பராக இருக்குமா.
ஆமாம், நம்மளுக்கு வேலை நிறையா இருக்கிறதுனால தனித்தனியாக காய்கறி செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது.
அது போருமா. ஆமாம், வேலை தான் நிறையா.
குழம்பும் நல்லாயிருக்கும். நிறையா காய்கறி இருக்கிற காய்கறியெல்லாம் வெட்டி போட்டோம்னா நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம்,
அதனால் ஒரே ஒரு தொட்டுக்க பண்ணிக்கிறது. எந்த குழம்பு வச்சாலுமே காய்கறி 2-3 காய்கறி அரிஞ்சு போட்டுறது.
அதாம்மா தேவையில்ல. அதாம்மா குழம்பும் சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
சரி, அப்பா வர விட்டு சாப்பிட்றோம்.
நீ போய் விரதம் பண்ணு போ. அம்மா வரம்மா, அப்பா வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டு கொண்டிருக்கேன்.
வாங்கம்மா சாமி கும்பிடலாம்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டியாம்மா?
ரெடி பண்ணிட்டா வாங்க.
சரி, சாமியை கும்பிடுங்க.
வாங்க
வாங்க, எல்லோரும் வாங்க போவோம். வாங்க வாங்க.
இதோ அக்காலாம் வந்திருக்காங்க. வாங்க எல்லாம் வாங்க சாமி கும்பிடுவோம். இப்படி தாங்க ஆவணி ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நாங்கள் விரதம் இருந்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி சாமி கும்பிடுவோம். எல்லாரும் இது மாதிரி சாமி கும்பிடுவாங்களான்னா அப்படியெல்லாம் இல்லை, ஒரு சிலர் தான் கும்பிடுவாங்க. எல்லாரும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பாங்க. இது மாதிரி சக்கரை பொங்கல்லாம் பொங்கி அப்புறம் கஞ்சி துள்ளு மாவு இதெல்லாம் வச்சு எல்லாரும் சாமி கும்பிட மாட்டாங்க. என்னன்னா எங்கள் மாமியார் வீட்டில் இந்த பழக்கம் இருக்குது. அவங்க வந்து ஒரு பொண்ணு வந்து அம்மாவில் குளிந்துருச்சான். அதனால வந்து அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க அப்பையிலேருந்து இது மாதிரி விரதம் இருந்திருக்காங்க. அதனால அதே மாதிரி நாங்களும் இருந்துகிட்ருக்கோம். அதுதான், வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு அந்த பொண்ணை ஞாபகப்படுத்திக்கிட்டு புடவையெல்லாம் எடுத்து வச்சு இது மாதிரி நாங்கள் சாமி கும்பிடுவோம். வருஷம் வருஷம் அப்பையிலேருந்தே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்க எங்கள் மாமியார் வீட்டில். அதே மாதிரி இப்போ நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாங்க பழக்கம்.
மா தாயே உமையவளே ஆதிபராசக்தி, அம்மா தாயே ஈஸ்வரியே அகிலாண்டேஸ்வரியே அகிலோலங்காப்பவளே ஆதிபராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாயே.
பிரதர் சாரி எடுத்து வருவாங்க. சவுண்டு கிளியரா கேக்குதா? அவ நேத்து கேட்டா.
என்னெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம்னா புடவை, பச்சை கலர் புடவை, பூவு, ரிப்பன், வளையல், மஞ்சள் பொட்டு, அப்புறம் வந்து பானக்கம், துள்ளு மாவு, கஞ்சி, அரிசி கலரி வச்சுருக்கோம், வெல்லம் போட்டு கலரின அரிசி, அப்புறம் சக்கரை பொங்கல், மிச்சரு, ஸ்வீட்டு, பழ வகை, இது மாதிரி எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இப்படி தாங்க நம்மளுக்கு பழக்கம்.
ஆவணி ஞாயிற்றுக்கிழமை நல்லா சிறப்பாக சந்தோஷமாக நல்லா நிறைஞ்ச மனசோட நல்லா கும்பிட்டாச்சு சாமி. நீங்கள் எல்லோரும் பாருங்கள். நீங்கள் எல்லோரும் அதுமாரி சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கா என்னன்னு கமாண்டில் சொல்லுங்கள். இந்த பாட்டி பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும்
ஆமாம், சில பேர் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம்னா என்னன்னு கேட்டிருந்தீங்களா? அதனால தான் எந்த ஊரில் எல்லாம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைனா என்ன விரதம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுங்கள்.
ஆமாம், அதுக்காக தான் உங்களுக்கு
அப்புறம் யாரெல்லாம் விரதம் இருப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருங்க.
ஆமாம்
குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. மகமாய்க்கு செய்கிறது ரொம்ப நல்லது.
ஆமாம், ஆவணி ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே விரதம் இருப்பாங்க. எங்கள் ஊர் சைடில் முக்கால்வாசி பேர் விரதம் இருப்பாங்க.
அண்ணி நல்லாவே கும்பிடுவாங்க, ரொம்ப பக்தியாக இருப்பாங்க.
ஆமாம், ரொம்ப பக்தியாக இருப்பாங்க எங்கள் மாமியார்.
ஆமாம், அண்ணி ரொம்ப நல்லா கும்பிடுவாங்க சாமி.
இந்த இருக்காங்க பாருங்கள் எங்கள் மாமியார், எங்கள் மாமனார் ரொம்ப பயபக்தியாக சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்றதுல அவ்வளோ இதுவாக சாமி கும்பிடுவாங்க.
என்ன இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வருஷம் இந்த நாளையில் பார்ப்போம்.
பார்ப்போம். வாங்க, இப்போ எல்லாம் பிரசாதம் கொடுத்துடலாம்.
நான் பிரசாதம் கொடுத்துடலாம்.
வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்துருவோம்.
ஒரு கிண்ணத்தில் சாதத்தை வச்சுமா கரண்டி எடுத்துகிட்டு வா.
ஆ, எல்லாருக்கும் நீங்களே கொடுத்துட்றீங்களா?
கொடுத்துடலாம், எடுத்துகிட்டு வா.
தாத்தா வரட்டும்னே உட்காந்து இருக்காங்க.
இந்த குடிச்சிட்டு கொஞ்சம் கொடுத்துருக்கிறத பாரு.
இங்க பாரு, கஞ்சி ஒரு டம்ளர் கொடுத்தோமா, இதை வாங்கி குடிச்சிட்டு அப்பா குடிச்சிட்டு கொஞ்சோண்டு குடிச்சிட்டு அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டே உட்காந்துருக்கு. சக்கரை பொங்கலையும் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்காப்ல. இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை கடைசி ஞாயிற்றுக்கிழமையா? ஆவணி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கடைசி ஞாயிற்றுக்கிழமை. தங்கச்சி வீட்டில் சாமி கும்பிட்டாங்க. வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் பிரசாதம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குறோம். அம்மாவுக்கு கொடுத்ததெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அப்பா வந்தோடனே சேர்ந்து சாப்பிட்றாங்க. உங்கள் வீட்லலாம் இப்படி தான் நடக்குமா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.